अरे कब? चारु केसी एक म्यूजिकल नहीं है। इन्हीं की तरजीह तरह यामलोग इन्हीं की फंक्शन बच्चे कम अनब्यूज बोर्ड म्यूजिक दे। तो करकटा परफेक्टर कल्पित है। चारु केसी टाइटल रो वही जगह ही बन जाएगा निकाले। इन डी प्ले இந்த படம் எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் நன்றி அது வைஜம் சார் படம் நான் அவருக்கு முன்னாடி பேசுகிறேன் தேங்க்யூ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஏன் அவருக்கேன் நன்றி என்ன கிட்டத்தட்ட நாலு அஞ்சு தடவை இந்த பிள்ளையை பார்த்துட்டு எவ்ரி டைம் வைஜி பயனாக சார் இந்த படமாக பண்ணுங்கள் இந்த படமாக கொண்டு சொல்லிட்டே இருப்பார் அவருக்கும் இதை சொல்லிக்கிட்டே ரஜினி சார் அந்த மைண்ட் ஓடிகிட்டே இருந்து கரெக்டாக அந்த தடவை நான் வந்து பிளே பார்த்துருக்கேன் இன்றைக்கு தெரியும் அந்த ரஜினி சார் சொல்லியிருக்காரு நான் போய் மைதன சார் அற்புதமான ஆச்சு இந்த சினிமாக்கு அவருக்கு இது நல்ல மாட்டர் ஆச்சு சொல்லிவிட்டு உடனே ஒரு ஐடியா போட்டு இந்த பண்ணலாமே சார் சொல்லிவிட்டு ஒரு அருண்கர் ஒரு ப்ரொடியூசரை அறிஞ்சு அறிமுகப்படுத்துறாரு அவருக்கு இந்த சினிமா இது இதுவரைக்கும் பழக்கம் இல்லை ஆனால் ஒரு நல்ல குட் ஃப்ரெண்ட் ஒரு பயங்கர வெறித்தனமாக இருந்தார் இந்த படம் பண்ணலாம் சார் நான் பண்ணுறேன் சார் எனக்கு இந்த படையை ரொம்ப பிடிக்கும் சார் சொல்லி ஒரு மீட்டிங்கில் நீங்கள் டேரக்ட் பண்ணால் நான் பண்ணுறேன் சார் சொல்லுங்கள் சரி ரொம்ப ஈஸி ஒரு நம்ம ஒரு ரீமேக் பண்ணுறது ஈஸி ஒரு நாவல் எடுத்து அடாப்ட் பண்ணுறது இருக்கேன் நான் முன்னாடி அந்த அம்மாங்க இருக்கலாம் சுஹாசினி மாதிரி நடிச்சாங்க தெரியல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தியேட்டர் பிள்ளையை வந்து அடாப்ட் பண்ணணும் சினிமாதான் ரொம்ப கஷ்டம் ஏன்னா பிளே வந்து ஒரு கேரக்டர்ஸ் எல்லாமே அங்கேயே தான் இருப்பாங்க வேறு இதுலையுமே அதில் டைலாக்லாம் நிறைய சொல்லிடுவாங்க இவங்களுக்குள்ள ப்ராப்ளம் கொடுத்தது இவன் பாஸ்ட் கதை எல்லாமே இன் டைலாக்ஸ் இது சினிமாவுக்கு அடாப்ட் பண்ணும்போது அந்த டைம் ஃப்ரைம் எல்லாமே மாற வேண்டியிருக்கு அந்த செட்டோட ப்ராப்ளம்ஸ் இருக்கும் அவங்களுக்கு தான் சம் திங்ஸ் விஷ் டே கட் கோன் தியேட்டர் அது சினிமாவில் அடாப்ட் பண்ணிட்டு சேலஞ்ச் ஒரு தடவை ரிக்வஸ்ட் பண்ணுங்க ஃபுல் பிள்ளைய ஒரு வீடியோ பண்ணி கொடுங்க சார் நான் வீடியோ பண்ணி கொடுத்தாங்க பார்த்துட்டு செகண்ட் டே ஸ்க்ரீன் பிளே எழுதிட்டேன் நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் பிள்ளைய பார்த்தேன் ரெண்டாவது நாள் ஸ்கிரீன் பிளே எழுதிட்டேன் ஏதோ மிஸ்டேக் ஆக சொல்லிட்டு ஒருபடியும் படம் பிள்ளையாக பார்த்தேன் ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தேன் லுக் அவுட் சார் வந்த சார் ஸ்க்ரீன் பிளே ரெடி ஆகிடுச்சு சார் நான் சார் டூ டேஸ் அனுப்பிச்சு சார் தெரியல சார் இவ்வளோ வந்துருத்தோம் அப்படின்னு ஒரு தடவை வாங்க சார் சொல்லி ஃபுல்லாக நரேட் பண்ணியிருந்தேன் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நீங்கள் அந்த பிளேயோட எசன்ஸ் விடாமல் ஸ்க்ரீனில் கொண்டு வந்து கேக்குது சார் ரிமார்க்கு சொல்லிக்கிறேன் இவன் சோட்டாகி ப்ரொடியூசர் அருண் வந்துரு சார் சார் நான் ரெடி சார் சூப்பராக இருக்கு சார் இப்போது கர்நாடிக் சங்கீத் நானும் இவருக்கு பண்ண சங்கம் ஒரு மியூசிக்கல் படம் பண்ணேன் சொல்லணும் நம்மட்டளோ கர்நாடிக் 뮤சிகियंसனால full full stretch ஒரு சினிமா यार சார் மியூசிகஸ்னால நம்ம RG சஸ் ரொம்ப அசால்ட் இருக்கு ப்ளே பாத்துட்டு இது கொஞ்சம் ஐயோ கேரட் செல்னா గానாயருக்கு செமி கிளாசிக்கல் இருந்து மெல்லடி எல்லாரும் ஒரு கர்நாடிக் ஒரு நம்ம பார்த்த சார் அது ஆசை அப்படினு நான் சொல்லியிருக்கார் சார் உங்களோட देवाோட சாட்டு காம்பினேஷன் தெரியுமே பண்ணலாமா கேட்டார் சார் தேவாசார் அப்படி அந்த விருப்பம் லெட்ஸ் லஞ்ச இட் உடனே தேவா சார் இந்த படம் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் ஆச்சு இது யாருக்கு லிரிக்ஸ் சொன்னேன் உடனே எனக்கு பர்சனலாக பாவிஜி பிடிக்கும் சார் தேவா சார் எனக்கும் பாவிஜி பிடிக்கும் அப்படின்னாரு வெரி குட் ஆனால் சங்கராபரணத்தில் எஸ்பிவி சார் ஃபுல் ஃபிளாக ஃபர்ஸ்ட் டைம் கர்நாடிக் சாங்ஸ் அதில் சிந்து வேறு ஃபுல் ஜெயசுதாஸ் இதில் யார் பாடலாம் கர்நாடிக் மியூசிக் பாடுறதுக்கு போக அந்த மாதிரி ஒரு பீட்டாக சாங் பாடுறதுக்கு யார் சொன்னால் தேவா சார் சங்கர் மகாதேவன் சார் பாட்டுனா நல்லாயிருக்கும் சங்கர் மகாதேவனோட பில்லு நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியாது சார் சும்மா இல்லை சார் சரி எனக்கு ஆளவன் தான் அவர் தான் மியூசிக் பண்ணார் அந்த சங்கமத்தில் டெபியூ பண்ணியிருக்காரு நல்லா தெரியும் எனக்கு சும்மா சங்கர்ஜி இந்த பாட்டு இந்த மாதிரி ஒரு பாடம் பண்ணுறோம் சிந்து பேரவி சா சங்கராபுரம் மாதிரி நீங்கள் பண்றீங்களா கேட்டேன் அஃபோர்ட் யூ உங்களை அஃபோர்ட் பண்ண முடியாது சார் உங்க பட் முதல் அனுப்ப அப்படின்னா பாட்டு அனுப்பின செகண்ட் டே ஃபோன் பண்ணிவிட்ட பாட்டை கேட்டு சுரேஷ் இந்த பாட்டை கேட்டு நான் பாடலைன்னா ஐக்கர் ஆஃப் மை லைஃப்

அப்புறம் சார் தேங்க் யூ சார் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொன்னாங்க வாட் சுரேஷ் லைஃப்பில் லேர்னிங் மனி இஸ் டிஃபரெண்ட் பட் இந்த மாதிரி வாய்ப்பு வந்து லைஃப்பில் கிடைக்காத ஐ எம் ஐ எம் மியூசிஷியன் சிங்கர் எனக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஐ ஃபார் எவர் ஐ வி கிரேட்ஃபுல் டு யூ அண்ட் டேவ் ஐம் பாபிஜேட் அதுலேருந்து அவரோட லவ் ஃபார் த சாங்ஸ் லவ் ஃபார் ரஸ் வாஸ் ரியலி இந்த மார்க்கபு அண்ட் இந்த பிளாட்ஃபார்மில் ரியலி தேங்க்யூ சங்கர் மகாஜேவன் எனக்கு அவருக்கு நேஷ்னல் அவார்ட் கிடைக்கும் வேற ஒரு எக்ஸ்ட்ரானரி பாட்ரு கம்போசிங் பண்ணும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங் சின்ன சின்ன மேட்டர் டக்கு டக்கு டக்குன்னு தேவாசர் கர்நாடிக் மியூசிக்கே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கம்போஸ் பண்ண எதிர்பார்க்கல ஆனால் அதையோட ஸ்பீடில் பாமிஜே பக்கத்த அவர் அங்கே கம்போஸ் பண்ண மாதிரி அவர்கள் இருக்கு என்ன சார் புதானே போட்டது விதம் கரெக்ட்டா சார் விதம் பிரிட்டிஷ் एक्चुअली இந்த மேக்கிங்கே இருக்கு और गोस्पोंसर ने वो तक ली ले गए सर विदिन 2 டேஸ் ஓரா தான் ஓராசன் கம்போஸ்மென்ட் பட் ரெடி அந்த போறது அப்ப சடனா நம்ம பாபு ஜெய பத்தத்துக்கு சார் இந்த போடல் இது ஒரு சைன் சார் இது வொர்க் அவுட் தட்ட தட்ட எல்லாம் நடக்குது ரொம்ப நல்ல வந்துருக்கு அண்ட் டயலாக் எழுதணும் கேட் எழுத பாருங்க

ಅಂತೆ ಜೋನ್ ತಿರುಗಾಗಿದ್ರು ಇತ್ತು ಬಿಲ್ಲಾ ಇಕ್ಕೆ ಡೈಲಾಗ್ ಹೇಳಿದ್ರು ಬಾವುತಿ ತುಂಬಾ ಬ್ಯೂಟಿಫುಲ್ ಆಗಿದ್ರು शी स्टार्टेड ಎಂಜಾಯ್ಡ್ ಕೂಡ ಮುಂದಿದು ಫಸ್ಟ್ ಕಾಪಿ ರೆಡಿ ಸರ್ ಗೋ ಟು ಪಾಟನ ಇಂಟರ್ವಲ್ ಅಲ್ಲಿ ರೆಡಿ ಇಂದ ಸೆಲೆಕ್ಷನ್ ಗೆ ಒಂದು ಬೆನೆಡ್ ಆಪೋರ್ಟ್ಯೂनिटी ತರ್ಮಿ ಪಾತಾಳ ಯಾರ್ ಡೈಲಾಗ್ ಇದರಲ್ಲ ಎಲ್ಲರೂ ಆಫ್ ಕೋಸ್ how brilliant is for the dialogues so picture onge

பிளேயில் இருக்கிறதா இல்லையா இல்லைங்க டெவலப் பண்ண இல்லை சார்மா டயலாக இருந்தது அதில் ஒரிஜினல் ஸ்டோரிட் ட்ராமாவது ஸ்டேஜ் அது ஸ்க்ரீன் அடாப்ட் பண்ணிருக்கேம்மா யூட்ஃபுல்லாக இருக்க ஐம் டூயிங் இட் அண்ட் தென் இந்த ரோலுக்கு தான் சத்யராஜ் சார் ரோலுக்கு தான் ரொம்ப யாரெல்லாமோ பேரும் அடித்தது அடிபட்டது ஆனால் எப்போ சத்யராஜ் சார் பண்ணலாமா கேட்ட உடனே பேசுங்கண்ணா நான் வந்து கரெக்டை ஃபோன் பண்ணி எங்கயோ ஷூட்டிங்கில் இருந்தார் சார் இந்த மாதிரி ஒரு ரோல் சாரி சஸ்பென்ஸாக இருக்க சொன்னால் அந்த ரோலை பற்றி நான் சொல்லலை சார் நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டேன் சார் இது நான் பண்ணினா தான் ஓகேயா அப்படின்னு கேட்டார் ஓகே சார் ஓகே அப்படின்ட்டார் வந்து அந்த பர்ஃபார்ம் பண்ணி அந்த டயலாக் டெலிவரி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட் டைம் சத்யராஜ் சார் படம் பார்த்து எமோஷனலாகி அந்த கிளைமேக்ஸில் வளர்ந்து நான் என் அட்வர்டைஸ் பண்ணி ஸோ எமோஷனல் ரொம்ப இன்னப்படமாக நான் வந்திருக்கு என் ஃபுல் படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரியல் முடிச்சு ஃபுல் படம் பார்த்து கிளாக் பண்ணிட்டு போனேன் இட்ஸ் ஃபேண்டாஸ்டிக் ஃபுல்லுன்னு சொல்லியிருக்காரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க யூரியலி என்ஜாய்டு இதில் பல ஒருத்தரும் ஒரு ஒருத்தர் பற்றி பேசியிருக்காங்க பட் ஆஸ் அ டைரக்டர் தலைவாசல் விஜய் ட்ரூலி ஃபேண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க நீங்கள் எல்லோருமே அவங்க இன்னொரு லெவல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் தான் நான் சொல்கிறேன் அதே மாதிரி ராஜ் ஐயப்பா அவர் வர முடியல இந்த பாயிண்ட் ப்ரில் அப்போ ஒரு வைஜ மகேந்திரன் சார் சுகாசினிக்கு முன்னாடி இந்த பர்ஃபார்ம் பண்ணுறது நாட் ஈஸி நீண்ட ரம்யா பாண்டியன் சத்யராஜ் சார் மரில் சுஹாசனி தோணு அந்த பொண்ணு நல்லா நினைக்கிற சுரேஷ் அப்படின்னு எல்லாம் வைத்திய வைஜ மகேந்திரன் சார் என்ன சார் அந்த பொண்ணு கான்ஃபிடண்டாக இருக்காங்க அவங்க பட் ட்ரூலி very confident performer and is a party but she rose to the occasion and she has given one of the finest performances the picture the very pillar of strength ramya pandian uh, and all the actors we have done extremely good job jp sir and rupa sharma theriyo phone for internet. Unexpected अनएक्सपेक्टेड सर इंपॉर्टेंट रोल नहीं करना क्रिटिकल डायलॉग सोल्वेंट sir critical scene बन रहेगा ये पोस्ट शूटिंग का इट just केम जस्ट एक्टर जय लोकना பாலச்சந்தர் ரைட் ஹேண்ட் அவரோட பிரில்லியன்ட் ஒர்க் இதில் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதே தெரியாது ரைட்டிங் பண்ணுறதே தெரியாது இஸ் டன் அ ஃபேன்டாஸ்டிக் ஜாப் ரிச்சர்ட் நாட் ஓன்லி எடிட்டர் இந்த படத்தில் இஸ் ஆல்சோ தி அசோசியேட் டேரக்டர் அண்ட் அ வெரி வெரி டியர் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட் இ எனக்கு அவனோட ஒர்க்கு அவனோட ரிலேஷன்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும்னால் ஐ லவ் ஹிம் அண்ட் ஐ ஆம் ஆல்வேஸ் திங்கிங் இஸ் லைக் மை எங்க இருக்கிற ப்ரதர் ஐ விஷ்யூ மந்தர் சக்ஸஸ் பய தீமில் நிறைய கவியில் இருக்காரு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் எவ்வளோ ஸ்மூத்தாக புடாச்செட் பண்ணி கொடுத்தாரு ஆர்ட் டைரக்டர் வாசு வெரி வெரி அந்த படத்தை லுக் அண்ட் ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது தென் தாக்ஷா மாடர்னாக இருப்பாங்க பட் என்ன எது வேணும் எப்படி வேணும் அவங்களுக்கு தெரியும் அ காஸ்டியூம்ஸ் இல் ஆல்வேஸ் இப்படி பர்ஃபெக்ட் பார்த்து அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது நான் வீட்டே பண்ணிவிட்டேன் குன்னகை மன்னரில் ஸ்கூலுக்கு தான் வந்தாங்க நான் ப்ரெஸ்ட்டு ரகு மாஸ்டர் பிரஸ்டண்ட்டு அப்போ இருந்து ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி நைன்டீன் எயிட்டி டூ ஆக்சிடென்ட்லேயும் கூட இருந்து அவ்வளோ வருஷமாக நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம் ஐ லவ் ஹர் ஃபார் ஹவர் ஒர்க் டெடிக்கேஷன் கிளாஸ் வெரி நைஸ் வர்சன் வெரி குடிய நன்றி ஸோ லாஸ்ட் பட் நாட் த லேஷ் ஐ திங்க் ஹாவ் वह एवरीवन एंड वन परसेंट वुज़ डी बैकबोन ऑफ़ दिस प्रोजेक्ट वही जी महेंद्र साहब डी पढ़ा हमारे लिए ना डी पढ़ा नहीं है चार उपकेसी अंदर वो है प्लेयर लगा कर दूं सिनेमा लगा कर दूं आप लोग डिफरेंस लगाएं प्लेयर लगा लॉन्ग शॉट ना इलामिक एक्शन पार्टी में हो और परफॉर्मिंग इलामें சினிமாக்கும் ஸ்டேஜுக்கு உள்ள டிஃபரன்ஸ் எவ்வளோ பிரமாதமாக அவர் புரிஞ்சுட்டு அங்கே நான் கவுண்டாக பண்ணணும் பிகாஸ் ஆஃப் ஸ்டேஜ் ஸ்க்ரீன் டை ஷூட் ஒன்லி அண்டர் பிளே அந்த பர்ஃபார்மன்ஸ் டைலாக் டெலிவரி நிஜமாகவே அந்த எனர்ஜி எல்லாம் அன்பிலிவரி செவன்டி ஃபைவ் இஸ் ஹெட் செவன்டி ஃபைவ்ல ஃபுல் மெமரி எடுக்க முடியுமா ஓ பர்ஃபெக்ட் மெமரி ஹியர்ஸ் டைலாக் எனர்ஜி கவர்தான் ஏழு கூட தான் வந்துடுவார் என்ன சார் ரெடியாக சார் அடுத்தது சார் இந்த மாதிரி எனர்ஜி வாஸ் அன்பிலீவ் இது அண்ட் அவர் இந்த சினிமாவில் சொன்ன மாதிரி ஒரே ஒரு சீனில் காமெடி பார்ட் அவரோட ஆக்சுவல் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜுக்கு எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ரோல்ஸ் கிரேட் ஆக்டர் அன்பிலீவல் பர்சனாலிட்டி பட் சேட் இட் இஸ் நெவர் பீன் கிவன் த கைண்ட் ஆஃப் ரோல்ஸ் இன் சினிமா பட் ஐ திங்க் இந்த படத்துக்கு அப்புறம் கேசிக்கு அப்புறம் அ ஹியூஜ் நியூ ஜேர்னி இஸ் வெயிட்டிங் ஃபார் லாட் ஆஃப் டைமென்ஷன் ಇವೇದ್ ಪೀಪಿಲ್ ಆರ್ ಹಂಡ್ರಂಟ್ ಪರ್ಸನಲ್ ಇದು ಗೇಟ್ ನಾಷ್ನಲ್ ಅವಾರ್ಡ್ ಅದು ಎಲ್ಲ ಸದ್ದು ಲಾಸ್ಟ್ ಮಧು ವೆರಿ ಸ್ವೀಟ್ ಶಿವರೇಜಿ ಪೃಥ್ವಿ ರೋಲ್ ಇದ್ದಿದೆ ಫ್ಲಾಷ್ಬೇಕ್ ಇದೆ ಸೀಯ ಅಂದ್ಲಾಷ್ಬೇಕ್ ಬಂದರೆ அண்ட் ரெட் இட் இன் அ லவ்லி ஜாப் த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இஸ் ரெடி அண்ட் ஐனிஷ் திஸ்மால் ஸ்பீச் பை தேங்கிங் த ரியல் அசோசியேட் டேரக்டர் ஆஃப் திஸ் வெள்ளம் மேடம் சுதா மேடம் என் மானிட்டர் பக்கத்தையும் உட்காந்துருந்தாங்க எனக்கு எப்போதுமே எனக்கு சார் இது நல்லா இருக்குது நல்லா இருக்கும் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க வெரி வெரி நைஸ் ஃபேமிலி அங்கே கிரேட் டைம் வந்து போய் இருந்திஸ் வெள்ளம் எனக்கு With the financials, the man, with the, uh, my Amma, from Geeridharam, you have been so sweet. I am very happy to be part of this project. You know, a career, a lot of films, funny tales, there are some films that are very close to your heart. Charu Casey is very close to my heart. I hope you all love it. Thank you. <takeaways> thank you so much, sir. Keeping our fingers crossed, thank you once again.